வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, சென்னையில் நல்லா வெயில் அடிக்குது. வெயிலுனாலும் வெயில் சொல்ல முடியல, அந்த மாதிரி வெயில் அடிக்குது. இப்போ பாட்டி என்ன செய்ய போகிறேன், கொய்யா காய் இந்த மாதிரி காயாக பறித்தேன் மரத்தில் பாட்டி. இந்த காயை எடுத்து இன்றைக்கி ஜூஸ் போட போகிறேன். கொய்யா காய் ஒரு 5 காய் வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு மீடியம் சைஸில் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் புதினா வச்சுருக்கிறேன், கொஞ்சம் வந்து கொத்தமல்லி தழை வச்சுருக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கிறேன், ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுருக்கிறேன். இப்போ கொய்யா காயை வந்து நல்லா கட் பண்ணிக்கலாம். கழுவி வச்சுருக்கிறேன். இந்த ஜூஸ் வந்து நல்லா கொய்யா பழத்தை நம்ம சாப்பிட்டாலே நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா எனர்ஜி கொடுக்கும். கொய்யா பழத்தில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஜூஸ் குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது கொய்யா பழம் ஜூஸு. கொய்யா காயில் ஜூஸ் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. காய் கொஞ்சம் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். நல்லா கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் ஜூஸ் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா எனர்ஜி கொடுக்கும், நம்ம வயிற்றுக்கும் நல்லது. அதில் நான் புதினா கொத்தமல்லி தழையெல்லாம் சேர்க்குறேன் பார்த்தீங்களா, அது இன்னமும் நம்ம நல்லா நம்ம உடலுக்கு ஜீரண சக்தியும் எனர்ஜியும் நல்லா கொடுக்கும். ரொம்ப ரொம்ப நல்லது. கொய்யா காய் கிடச்சா விடாதீங்க. காய்னால் ரொம்ப பச்சை காயாக இருக்கக்கூடாது, துவர்ப்பு காயாக இருக்கக்கூடாது. ஒரு அரை காய் முக்கால் காயாக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன் பாட்டி. சர்க்கரை போட்டால் தான் இந்த ஜூஸ் நல்லாயிருக்கும், வெல்லம் போட்டால் நல்லா இருக்காது. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அப்புறம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஜூஸு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றி கலக்கலாம். பாட்டி அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். எனக்கு 3 டம்ளர் தேவைப்படுது, 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
நீங்கள் ஃபேமிலி அதிகமாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய கொய்யாப்பழம் போட்டு அரைச்சிட்டு குடிங்க. ரொம்பவே நல்லது இது. குடிக்கிறதுக்கு நம்ம உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. கொத்தமல்லி தழை புதினாலாம் வந்து நம்மளுக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்கும். இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் தேன் வேணுன்னா கூட தேன் ஊற்றிக்கிறலாம். ஐஸ் ஃப்ரூட் வச்சுருக்கேன் பாருங்கள். அருமையான சர்பத் இது, கொய்யாப்பழம் சர்பத். அவ்வளோ அருமையாக இருக்கும் குடிக்கிறதுக்கு. எலுமிச்சம்பழம் ஊற்றிருக்கிறேன். எலுமிச்சம்பழம் மேலே ஊற்றிக்கோங்க. பாருங்கள், ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. கொய்யாப்பழம் ஜூஸு ரொம்பவே நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இந்த வெயிலுக்கு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா எப்போவுமே எப்போ வேணாலும் குடிக்கலாம், வெயிலுக்கு தான் குடிக்கணும் இல்லை, எப்போ வேணாலும் குடிக்கலாம். இந்த ஜூஸ் செஞ்சு குடித்து நல்லா குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி கொடுங்க. உங்களுக்கு சர்க்கரை வேணாட்டி தேன் ஊற்றுங்க. ஓகேவா? அந்த வீடியோ பாட்டி முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.